வணக்க நண்பர்களே, உங்கள் வீட்டில் இன்வெர்ட்டர் உபயோகிக்கிறீர்களா? ஒரு எச்சரிக்கை ரிப்போர்ட்டு. இப்போதெல்லாம் தமிழகம் முழுவதும் இன்வெர்ட்டர்கள் உப உபயோகிக்காதவர்கள் எண்ணிக்கை மிக குறைவு. அடிக்கடி கரண்ட் கட் ஆகும் சமயங்களில் உடனடியாக தானாகவே பேட்டரியில் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும் கரண்டிலிருந்து மின்விசிறி, ஒரு சில லைட்டுகள் உள்பட வேலை செய்யக்கூட இன்வெர்ட்டர் உபயோகிக்கின்றோம். அதுவும் கோடைக்காலம் நெருங்க நெருங்க இன்வெர்ட்டரின் தேவை மிக அத்தியாவசியமாகின்றது. எல்லா மின் சாதனங்களைப் போலவும் இன்வெர்ட்டரிலும் ஒரு சில ஆபத்துகள் உள்ளன. எல்லா மின் சாதனங்களை விடவும் இதில் மறைமுகமான ஆபத்து ஒன்று இருக்கின்றது. நித்து என்பவர் இது குறித்து தனது ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்துள்ள சம்பவம் அனைவருக்கும் எச்சரிக்கையாக இருக்கும். அண்மையில் ஒரு நாள் வீட்டில் கணவர், இரண்டு வயது மகள் எல்லோரும் அமர்ந்திருக்கையில் பள்ளி முடிந்து வந்தான் மகன். வரும்போதே வீட்டினுள் துர்நாற்றம் அடிப்பதாக புகார். தெருவிலே குப்பைத்தொட்டி பக்கத்தில் போகும்பொழுது நாறுகிற மாதிரி இருக்கின்றது என்பது மகனின் கம்ப்ளைண்ட். எங்களுக்கு ஜலதோஷம் இருந்ததால் அப்படி எதுவும் வித்தியாசம் தெரியவில்லை. இரவு தூங்கி எழுந்து காலையிலும் அதே ஆர்ப்பாட்டம் செய்தான். அன்று மாலையும் மீண்டும் அதே ஆர்ப்பாட்டம். அப்போதுதான் எனக்கு அந்த துர்நாற்றம் லேசாக நுகர முடிந்தது. கணவரிடம் இன்வெர்ட்டர் பேட்டரியின் கீழே பல்லி எதுவும் இறந்து கிடக்க வாய்ப்புண்டு, நகர்த்தி பாருங்கள் என்று கூறினேன். சிறிது நேரத்தில் பேட்டரி அருகில் ஃபேன் ஒன்றை வைத்திருந்தார் கணவர். பேட்டரி ஓவர்ஹீட் ஆகிவிட்டது போல, அதான் அந்த துர்நாற்றம் என்றார் அவர். சிறிது நேரம் கழித்து மீண்டும் அந்த அறைக்குள் நுழைந்து பார்த்தால் பேச்சு மூச்சு இல்லாமல் கணவர் மயங்கி கிடந்தார். முகத்தில் தண்ணீர் தெளித்தும் பயனில்லை. மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சேர்த்தோம். என்ன காரணத்தினால் மயங்கி விழுந்தார் என்று மருத்துவர்கள் கேட்டதற்கு சரியான பதில் சொல்ல முடியவில்லை. திடீரென்று பாடத்தில் படித்து நினைவுக்கு வந்த பேட்டரி ஓவர்ஹீட் ஆனால் ஹைட்ரஜன் சல்பேட் வாயு உற்பத்தி ஆகும். அழுகிய முட்டையின் துர்நாற்றத்தை ஒத்திருக்கும். அந்த வாயுவை சுவாசித்தால் கண்ணிலும் மூக்கிலும் எரிச்சலும் ஏற்படுத்தும். அடுத்து நுரையீரலிலும் பரவும். இருமல் ஆரம்பிக்கும். மயக்கம் ஏற்படும். அடுத்த ஓரிரு மணி நேரங்களில் மரணம் என்பதெல்லாம் நான் கூகுளில் தேடி கண்டுபிடித்து அதிர்ந்த தகவல்கள். நுரையீரலின் அளவு பெரியவர்களுக்கு அதிகம் என்பதால் குழந்தைகளை விட அது பெரியவர்களைத்தான் அதிகம் பாதிக்குமாம். மருத்துவரிடம் இது குறித்து கூறினேன். மருத்துவரின் தீவிர சிகிச்சையினால் சிறிது நேரத்திலேயே கணவர் நல்லபடியாக கண் விழித்தார். பேட்டரியை நகர்த்தும் போது ஓவர்ஹீட் இருக்கின்றது என்றது தெரிந்தது. அதிலிருந்து அதிலிருந்து தான் அந்த கெட்ட நாத்தமும் வருதுன்னு புரிஞ்சிச்சு புரிஞ்சுது. எல்லோரும் வெளியிலே போயிடலாம்னு யோசிக்கிறதுக்குள்ள மயக்கம் வந்துருச்சு என்றார் கணவர். சில மணி நேரங்களுக்கு பிறகு வீடு திரும்பினோம். வீட்டுக்கு வந்து சேர்ந்தவுடன் நெஞ்சை பிடித்து கொண்டு சுமார் மூன்று நிமிடங்கள் இருமத் தொடங்கினார்.
இப்படிப்பட்ட பாதிப்புகளுக்கு குறைந்தபட்சம் மூன்று நாட்களாவது இருமல் உள்ளிட்ட பாதிப்புகள் இருக்கும் என்று கூகுளில் தேடியதில் தகவல் கிடைத்தது. ஆனாலும் மூன்று நாட்களுக்கு பிறகும் இருமல் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இப்போது அதற்கான மருந்துகளை கணவர் எடுத்துக்கொண்டிருக்கின்றார். இந்த அதிர்ச்சி தகவல் குறித்த செய்தியை பகிர்ந்தபோது இன்வெர்ட்டர் விற்பனையாளர் ஒருவர் கூறிய சில அட்வைஸுகள். எந்த ஒரு மின்பொருள் என்றாலும் அதனை முறையாக பராமரிக்க வேண்டும். இன்வெர்ட்டர் வாங்கும்போது அது ஒழுங்கான நிறுவனத்துடையதா என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். தரமற்ற சீன தயாரிப்புகள் எல்லாம் மார்க்கெட்டில் சல்லிசான விலையில் கிடைக்கின்றன. அவற்றையெல்லாம் வாங்கினால் சமயங்களில் ஓவர் ஹீட்டில் பேட்டரி வெடித்து சிதறும் வாய்ப்பெல்லாம் கூட உண்டு. காற்றோட்டமான இடத்தில் இன்வெர்ட்டர் பேட்டரிகளை வைக்க வேண்டும். பேட்டரிகளை முழுக்க மூடி வைக்கக்கூடாது. மூன்று மாத மாதத்திற்கு ஒரு முறையாவது இன்வெர்ட்டரில் தண்ணீர் இருக்கிறதா, ஒழுங்காக வேலை செய்கிறதா என்பதை முறையாக பயிற்சி பெற்ற நபரை வைத்து பார்த்து கொள்ள வேண்டும். கோடை காலங்களில் தொடர்ந்து எந்நேரமும் இன்வெர்ட்டர் பயன்பாட்டிலேயே இருக்கும் சமயங்களில் நடுவில் குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது அவ்வப்பொழுது ஆஃப் செய்து வைப்பது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.